விஜய் டிவில 2020ல இருந்து ஒளிபரப்பாகி வந்த பாக்கியலட்சுமி தொடர் இந்த வாரத்தோட முடிவடையுதுங்க. பாக்கியலட்சுமி சீரியலோட கிளைமாக்ஸ் எப்படி இருக்குன்னு ரசிகர்லாம் ஆவலோட இருந்த நிலையில இப்ப அதுக்கான பதில் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, கிளைமாக்ஸ் போட்டோவை அந்த சீரியல் நடிக்கும் மீனா செல்லமுத்துவே வெளியிட்டாங்க. அதுல இனியா மற்றும் ஆகாஷ்க்கு திருமணம் நடைபெற மாதிரி தான் கிளைமாக்ஸ் முடியுது. கொலை வழக்குல இருந்து கோபி ரிலீஸ் ஆகி வந்து மொத்த குடும்பமா சேர்ந்து இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறது போல் கதை இருக்குமா. பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த கிளைமாக்ஸ் போட்டோ தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு மெகா தொடர் முடிக்க போறாங்கன்னா அந்த சீரியல் எப்படி முடிய போகுதுன்ற ஹைப் தான் செம்மையா இருக்கும். ஏன் விஜய் டிவிலே ஒரு ட்ரெய்லரா போட்டிருந்தாங்க, 2 வாரத்துல பாக்கியலட்சுமி கிளைமாக்ஸ் தவற விடாதீங்க அப்படி அப்படின்னு. இன்னும் 3 நாள் இருக்கும் நிலையில கிளைமாக்ஸ் போட்டோவை இப்படி பொசுக்குன்னு வெளியிட்டு அதோட ஆர்வத்தை குறைச்சிட்டாங்க. இனியா செய்த கொலைக்காக கோபி இப்ப போலீஸ்ல இருக்காருங்க. அந்த கொலையை அவரே ஒப்புக்கொண்டதால் அவரை எப்படி காப்பாத்துவதுன்னு தான் பாக்கியா மற்றும் குடும்பத்தினர் எல்லோரும் குழப்பத்துல இருக்காங்க. இந்த கொலை வழக்குல இருந்து மீண்டு வரும் கோபி தான் அடுத்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாரு போல. இனியா ஸ்கூல் படிக்கிற மாதிரி ஆரம்பிச்ச கதை 10th 12th அப்புறம் காலேஜ் இப்ப மேரேஜ்ல வந்து முடிஞ்சிருக்கு. கடந்த 5 வருஷத்துல 1500 எபிசோடுக்கு மேல ஓடி பாக்கியலட்சுமி குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி தொடரா மாறி இருக்கு. நீங்க பாக்கியலட்சுமி தொடர மிஸ் பண்றீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.